أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين كفروا وصدوا عن سبيل الله أضل أعمالهم والذين آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم كفر عنهم سيئاتهم وأصلح بالهم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த சூராவிற்கு கிதால் என்று சொல்லக்கூடிய ஒரு பெயரும் இருக்கிறது. இந்த சூராவினுடைய 4வது வசனத்திலிருந்து அதை பற்றிய செய்திகள் தொடர்வதினால் இந்த இடத்தில் கிதால் என்று இந்த சூராவிற்கு பிரபல்யமான இன்னொரு பெயரும் இருக்கிறது என்று நாம் சொல்லியிருந்தோம். அதே போன்று இந்த சூராவினுடைய மிக அழகான ஒரு அம்சம் ஒன்று இருக்கிறது. இந்த சூரா ஒட்டுமொத்த 38 வசனங்களிலும் லமீர், அதாவது பிரனவுன் என்ற அந்த பிரதி பெயர் சொல்லிலேயே இந்த சூரா முடியும். ஹும், கும், ஹா என்று சொல்லக்கூடிய அவர்கள், இவர்கள், நீங்கள் என்ற அடிப்படையிலேயே இந்த சூராவினுடைய முடிவு இருக்கும். இது இலக்கண மொழி தெரிந்த அரபாளர்களுக்கு மிகவும் அழகிய ஒரு அம்சமாக இந்த சூரா இருக்கும். கிட்டத்தட்ட 38 வசனங்களில் 26 வசனங்கள் ஹும் ஹும் என்றே அல்லாஹு தஆலா முடிக்கின்றான். பின்பு 10 வசனங்கள் இந்த சூறாவில் கும் கும் என்று இந்த சூரா முடிகின்றது. 2 வசனங்கள் ஹா ஹா என்று முடிகின்றது. ஒட்டுமொத்தமும் லமீர்களை கொண்டே இந்த சூரா முடிவதினால் அதை படிப்பவர்களுக்கு மிகவும் அழகான ஒரு ரசனையையும் அழகிய ஒரு கவிதை நடையையும் இந்த சூரா கொடுக்கும். இதே போன்று இந்த சூரா இறங்கிய அந்த காலகட்டம், இறங்கிய அந்த சூழல், ஷஅனுன் நுசூல், போருக்கான அம்சம் கட்டளை இறங்கிவிட்டது. ஆனால் போர் இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை. நாம் சொல்றது புரியுதா? போருக்கான கட்டளை அல்லாஹின் புறத்திலிருந்து இறங்கிவிட்டது, ஆனால் இன்னும் போர் செய்ய ஆரம்பிக்கவில்லை. இந்த கட்டத்தில் தான் இந்த சூரா இறங்கியது. இந்த சூராவினுடைய வசனங்கள் போருக்கான நெறிமுறைகளையும் போரினுடைய ஒழுங்குமுறைகளையும் போருக்காக ஒரு முஃமின் முஸ்லிம் எப்படி தயாராக வேண்டும் என்ற நிலையை பற்றியும் இந்த சூரா மிகவும் ஆழமாக பேசுவதை நம்மால் பார்க்க முடிகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நிலையில் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்தார்கள் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றிலே நாம் அதிகமாக படித்திருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏகப்பட்ட இன்னல்களுக்கு பின்னால், துன்பங்களுக்கு பின்னால் மதீனாவை வந்து அடைந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வருவதற்கு முன்னால் சில சஹாபாக்களை மதீனாவிற்கு அனுப்பி வைத்திருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சேர்ந்ததற்கு பின்னால் வேறு சில சஹாபாக்கள் மதீனாவிற்கு வந்த வண்ணமாக இருந்தார்கள். கூட்டாக, தனித்தனியாக, இரண்டு இரண்டு சகோதரர்களாக, தோழர்களாக, இப்படி மதீனாவிற்கு வந்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் இது குறைஷி மக்களை வெகுவாக இன்னும் கோபமூட்டியது. அதாவது குஃபார்களை, நாம ஒண்ணு நினைச்சு ஒண்ணு செஞ்சாக்கா இவர்கள் வேறு ஒரு வழியை தேடிக்கொண்டார்களே, வேறு மாதிரியாக இது திசை மாறிவிடும் போல் இருக்கிறதே என்று குறைஷி குஃபார்களுடைய கோபத்தை இது இன்னும் அதிகமாக தூண்டியது. இப்போ மதீனாவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் சென்றதற்கு பின்னாலும் கூட எந்நேரமும் தாருன் நதுவாவில் ஒன்று கூடி இவர்களை எப்படி அழிப்பது, மதீனா வரைக்கும் நாம் எப்படி செல்வது, மதீனாவில் முஸ்லிம்களை நிம்மதியாக வாழவிடக் கூடாது, இந்த வளர்ச்சியை எப்படி தடுப்பது என்பதை பற்றித்தான் இந்த குறைஷி மக்களுடைய மஷூராக்கள் இருந்து கொண்டே இருந்தது. இப்படி ஆங்காங்கே மதீனாவிலிருந்து வியாபாரம் செய்வதற்காக வேறு திசை நோக்கி செல்லக்கூடிய முஸ்லிம்களையும் அந்த மக்கள் முற்றுகையிட்டார்கள், சிறைப்பிடித்தார்கள். இவையெல்லாம் மதீனாவிற்கு சென்றதுமே நடந்த அந்த அம்சங்கள். இப்போது இந்த நேரத்தில்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை விட்டு கிளம்பக்கூடிய நேரத்தில் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு வரியை சொன்னார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்காவை விட்டு வெளியாக்கி இவர்கள் இவர்களுக்கான அழிவை தேடிக்கொள்ளப் போகிறார்கள் என்று அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த குறைஷி குஃபார்களை பார்த்து ஒரு வார்த்தையை சொல்லி இருந்தார்கள். இதற்கு தோதுவாகவே இதை மெய்ப்படுத்தும் விதமாக அல்லாஹு தாலா மதீனாவிற்கு சென்றதற்கு பின்னால் ஆயத்தை அல்லாஹ் இறக்கினான். உதின லில்லதீன யுகாத்தலூன பிஅன்னஹும் ஸுலிமு. இதுதான் போருக்கான முதல் பிரகடன வசனம். இது சூரத்துல் ஹஜ்ஜிலே இருக்கிறது. இந்த வசனம்தான் போர் சம்பந்தமாக முதல் முதலாக முஃமின்களுக்கு முஸ்லிம்களுக்கு ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு சென்றதற்கு பின்னால் அல்லாஹின் புறத்திலிருந்து இடப்பட்ட கட்டளை. இந்த விஷயத்தை நீங்கள் திருமீதியிலே பார்க்கலாம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை அறிவிக்கிறார்கள். இதே போன்று இரண்டாவது இடம் சூரத்துல் பக்ராவிலே வகாத்திலூ ஃபீ சபீலில்லாஹி அல்லதீன யுகாத்திலூனக்கும் வலா தஅதது, அவர்கள் உங்களின் மீது போர் தொடுப்பதை போன்றே நீங்களும் அவர்களோடு போரை தொடுங்கள், ஆனால் வரம்பு மீறி விடாதீர்கள் என்ற கட்டளையை அல்லாஹு தாலா சூரத்துல் பக்ராவிலே இறக்கி வைத்தான். பின்பு இதற்கு பின்புதான் இங்கு சூரத்து முஹம்மதிலே போருக்கான நேரம் வந்துவிட்டது, போர் செய்வதற்கான தருணம் ஆயுத்தமாகிவிட்டது என்ற நிலையில் அல்லாஹு தாலா படிப்படியாக சில விஷயங்களை இந்த சூறாவிலே பேசுகின்றான். இதை நாம் சில கட்டங்களாக பிரிக்கலாம். முதலாவது, அல்லாஹு தாலா போர் செய்ய வேண்டும் என்று இந்த இடத்தில் சொல்லக்கூடிய நேரத்தில் நாம் மிக ஆழமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், குறைஷி குஃபார்கள், குறைஷி மக்கள் பெரும் படையோடு இருக்கிறார்கள் அங்கு. இப்போ இங்கு அவர்களை எதிர்த்து ஆயுதங்களை ஏந்தி போர் புரிவதற்கான எந்த முகாந்திரமும் இங்கே இல்லை. அதே நேரத்தில் அந்த அளவுக்கான சஹாபாக்களும் இல்லை. 500 பேர் ஹிஜ்ரத் செஞ்சு வந்திருக்கிறாங்க. இப்போ இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் கொஞ்சம் முஸ்லிம்கள் இருப்பாங்க, அவ்வளவுதான். இப்போ இவர்கள் ஏழைகள், மதீனத்து ஏழைகள், விவசாயம் செய்யக்கூடியவர்கள். இவர்களிடத்தில் இவர்களுக்கு போர் செய்யவும் தெரியாது, சண்டை செய்யவும் தெரியாது. அதே நேரத்தில் போர் பயிற்சி எல்லாம் அன்சாரி தோழர்களிடத்தில் ஒன்றும் இல்லை, பொருளாதாரமும் இல்லை. இப்படிப்பட்ட சூழல் எல்லா வகையிலும் பின்தங்கி இருக்கும் நிலையிலேயே அல்லாஹு தாலா போருக்கான பிரகடனத்தை முஸ்லிம் மக்களிடத்தில் செய்கின்றான். இப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும் என்பதை நல்லா யோசிக்கணும். இந்த இடத்துல போருக்கான எந்த முகாந்திரமும் இல்லை, பொருளாதார அடிப்படையிலும் நலிவடைந்திருக்கிறார்கள், ஒரு ஊர் மாறி இருக்கிறார்கள். இங்க வந்து இன்னும் செட்டிலே ஆகல. இப்போதுதான் ஒவ்வொரு முஹாஜிரின்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்சாரி தோழர்களிடத்தில் இவங்களை இப்படி பண்ணுங்க, இவங்களை இப்படி பண்ணுங்க, இவங்களுக்கு இப்படி வியாபாரத்தை செட் பண்ணி கொடுங்க, நீங்க இப்படி ஆயிக்குங்க, இவங்களை நீங்க வச்சுக்குங்க என்ற அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்பதான் கோடு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் செட்டில்மெண்டே ஆகல. இந்த நிலையில் போருக்கான அழைப்பு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து முஸ்லிம்களுக்கு இடப்படுகின்றது. இது முஸ்லிம்களுடைய அந்த சிறிய படையையே அல்லாஹு தாலா ஊக்கப்படுத்தி முஸ்லிம்களை முன்னெடுக்க ஆரம்பித்து விட்டான் என்ற இந்த நிலையை நம்மால் பார்க்க முடிகின்றது. அதே போன்று அல்லாஹ் நாடிவிட்டான். இது இரண்டாவது, சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரிக்கும் நேரம் வந்துவிட்டது. யார் சத்தியத்தில் இருக்கிறார்கள், யார் அசத்தியத்தில் இருக்கிறார்கள் என்று இருபடையாக வெளி உலகத்திற்கு காட்ட வேண்டிய நேரம், தருணம் வந்துவிட்டது என்பதை அல்லாஹ் முடிவு செய்து விட்டான். இந்த சிறிய படை போருக்காக தயாரானது. இந்த சிறிய படையை ஏளனமாக பார்த்து கொண்டு, கேவலமாக சிரித்து கொண்டு மக்காவிலே அங்கு பெரும் படை தயாரானது. இது சிறிய படை சத்தியத்தில் இருக்கிறது என்றும் பெரிய படை அசத்தியத்தில் இருக்கிறது என்பதையும் அல்லாஹு தாலா உறுதிப்படுத்தினான். பின்பு முஸ்லிம்களுக்கு அல்லாஹு தாலா அறிவுறுத்தினான், நீங்கள் சிறிய படையாக இருக்கிறீர்கள், போருடைய சூழல் எக்காரணத்தை கொண்டும் எப்படியும் மாறலாம் என்ற அவநம்பிக்கையில் ஒருபோதும் அவர்களிடத்தில் நீங்கள் சரணடைந்து விடக்கூடாது. எந்த விஷயத்திற்காகவும் அவர்களிடத்தில் நீங்கள் இறங்கி சென்று விடக்கூடாது. நீங்கள் உயிரை விடக்கூடிய தருணம் வந்தாலும் உறுதியாக உங்களுடைய சத்தியத்திலே நீங்கள் நிற்க வேண்டும். அதற்கான தருணத்தை நான் நாடிவிட்டேன் என்பதை அல்லாஹு தஆலா முடிவு செய்து விட்டான். பின்பு நான்காவது விஷயம், இங்கு மதீனாவில் சில நயவஞ்சகர்கள் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்னதாகவே, இதை பற்றியும் நாம் ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம்.
மதீனத்தில் நயவஞ்சகர்கள் தான் தலைவராக மாறிவிட வேண்டும் என்று இருக்கும் போதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்தார்கள். முஸ்லிம்கள் ஒட்டுமொத்த நபர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறை தூதராகவும் தலைவராகவும் ஒருமனதாக ஏற்றுக்கொண்டார்கள். இது நயவஞ்சகர்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தியது. இப்போ நயவஞ்சகர்களை அல்லாஹு தாலா வெளிப்படுத்தி நாறிவிட்டான். முஸ்லிம்களோடு தோழமையோடு இருந்து நாம் அப்படியே நடித்துக் கொள்ளலாம், முஸ்லிம்களை போன்று இருந்து கொள்ளலாம் என்று நினைத்தவர்களுக்கு மிகப்பெரிய சம்பட்டை அடியாக இந்த போருடைய பிரகடனம் இருந்தது. இப்போ போருடைய பிரகடனம் அல்லாஹ்விடத்திலிருந்து வந்ததுமே இந்த மக்கள் முஸ்லிம்களிடமிருந்து அப்படியே நைசாக அகன்று தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக மக்காவாசிகளுக்கு செய்தியாளர்களாக மாறிவிட்டார்கள். பணையவஞ்சகர்கள் யார் என்பதையும் அல்லாஹ் வெளிப்படுத்த இந்த இடத்தில் நாடிவிட்டான். இதே போன்று முஸ்லிம்களுக்கு அல்லாஹு தாலா மிகப்பெரிய நம்பிக்கை ஊட்டினான். போருடைய சாதகம் பாதகம், உங்களுடைய இந்த எந்த விதமான போருக்கான முகாந்திரமும் இல்லாத நிலை, எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் அல்லாஹ் உங்களோடு இருக்கின்றான், அல்லாஹ் சத்தியத்தில் இருக்கின்றான், சத்தியவாதிகளோடு தான் அல்லாஹ் இருப்பான். கடந்த காலங்களிலும் பலதரப்பட்ட சிறிய படைகளோடு சத்தியவாதிகளோடு தான் அல்லாஹ் இருந்தான். உங்களோடும் அல்லாஹ் கண்டிப்பாக இருப்பான். இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலகட்டத்திலும் சத்தியவாதிகளோடு தான் அல்லாஹ் இருப்பான் என்ற மிகப்பெரிய நம்பிக்கை இந்த சூறாவிலே முஸ்லிம்களுக்கு சஹாபாக்களுக்கு ஊட்டப்பட்டதையும் நாம் பார்க்கிறோம். இதே போன்று ஆறாவது, இஸ்லாம் நிலை நிற்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஸ்தரமாக அதனுடைய தண்டின் மீது அது ஊன்றி நிற்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இஸ்லாத்தினுடைய புரட்சி, இஸ்லாத்தினுடைய ஹிலாஃபத் படையெடுக்க, இஸ்லாத்தினுடைய ஹிலாஃபத் நிறுவ, இஸ்லாத்தினுடைய அரசியல் சாசன சட்டத்தின் அடிப்படையில் அமல் செய்ய சட்டம் வகுக்க நேரம் வந்துவிட்டது என்பதையெல்லாம் அல்லாஹு தாலா மிக தெளிவாக முடிவெடுத்து விட்டான். அதற்காக சஹாபாக்களை தேர்வு செய்தான், சஹாபாக்களை தயார்படுத்தினான். மேலும் இந்த சூறாவிலே காஃபிர்களுடைய அவல நிலையை பற்றியும் முஃமின்களுடைய சீரான நிலையை பற்றியும் போருக்கான ஒழுங்குமுறை போர் நடவடிக்கைகளை பற்றியும் அதே போன்று சொர்க்கத்தினுடைய சொர்க்கம் யாருக்கு கிடைக்கும் என்பதை பற்றியும் பாவ மன்னிப்பை பற்றியும் குர்ஆனுடைய தேடல் உங்களுக்கு இருக்க வேண்டும், குர்ஆனுடைய இல்மை தினம் தினம் நீங்கள் கற்க வேண்டும் என்ற அந்த நிலையை பற்றியும் அதே போன்று மௌத்துடைய நேரத்தில் வானவர்கள் நம்மிடத்திலே எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதை பற்றியும் இந்த உலகத்தினுடைய யதார்த்த நிலையை பற்றியும் அதே நேரத்தில் இந்த போர்க்களத்திற்கு பின்னால் அல்லாஹு தாலா சஹாபாக்களுக்கு தர்மத்தை பற்றியும் அல்லாஹு தாலா அறிவிப்பு செய்தான். இங்க போர் செய்வதற்கான முகாந்திரமே இல்லைன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ போர் முடிந்ததற்கு பின்னால் தர்மத்தை பற்றி அல்லாஹு தாலா பேசுகின்றான். இவர்களுக்கே வாழ்வதற்கான வாழ்க்கைக்கான பொருளாதாரம் இல்லாத நேரத்தில் அல்லாஹு தாலா தர்மங்களை பற்றி சஹாபாக்களிடத்தில் பேசுகின்றான். பேசிவிட்டு கண்டிப்பாக தர்மங்களை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். யார் கஞ்சத்தனத்தில் இருப்பார்களோ அவர்களுக்கு பொருளாதார நெருக்கடி வரும் என்று அல்லாஹ் எச்சரிக்கையும் செய்கின்றான். இப்ப கஞ்சர்களாக மாறி விடாதீர்கள் என்று சஹாபாக்களுக்கு அல்லாஹு தாலா சொல்லுவதை கடைசியாக இந்த சூறாவிலே அல்லாஹு தாலா பேசுகின்றான். கஞ்சத்தனத்தால் ஏற்படக்கூடிய கேட்டை பற்றி அல்லாஹு தாலா சூறாவிலே பேசி இந்த சூறாவை முடிக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவிலே அல்லாஹு தாலா இன்னும் என்னென்ன பேசுகின்றான் என்பதை பற்றி இந்த சூறாவிற்குள்ளாக இன்ஷா அல்லாஹ் நாளை முதல் நாம் செல்லலாம். குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானார். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.